வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. 100 நாள் வேலை திட்டம் குறித்து முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. ஸோ இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. 100 நாள் வேலை திட்டம் குறித்து முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு அறிவித்துள்ளது. 18 வயதிற்கு மேற்பட்டோர் ஒவ்வொருவருக்கும் இத்திட்டத்தின் கீழ் வேலை அட்டை பெற உரிமை உண்டு என தெரிவித்துள்ளது. அந்த பகுதியைச் சேர்ந்த ஊராட்சி தலைவர்கள், கவுன்சிலர்கள் குறுக்கீடு செய்தால் தாராளமாக மாவட்ட குறைதீர் அலுவலரிடம் முறையிடலாம் எனவும் கூறப்பட்டுள்ளது. ஊரக வளர்ச்சித் துறையின் மூலம் செயல்படுத்தப்படும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் ஒவ்வொரு நிதி ஆண்டிலும் ஊரக பகுதிகளில் திறன்சாரா உடல் உழைப்பினை மேற்கொள்ள விருப்பமுள்ள ஒவ்வொருவருக்கும் அதிகபட்சமாக 100 நாட்களுக்கு வேலை வாய்ப்பினை அளிக்கிறது. 18 வயதிற்கு மேற்பட்டோர் ஒவ்வொருவருக்கும் இத்திட்டத்தின் கீழ் வேலை அட்டை பெறவும் திறன்சாரா வேலை பெறவும் உரிமை உண்டு. கிராமப்புற ஏழைகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த நலிவுற்ற பிரிவினருக்கான தனிநபர் பணிகளை அதிக அளவில் மேற்கொள்ள அரசு வலியுறுத்தி உள்ளது. இத்திட்ட தொழிலாளர்களின் வேலைக்கான தேவை, வருகை பதிவேடு, ஊதிய பட்டியல் உருவாக்கம், நிதி விடுவிக்கும் ஆணை போன்றவை அனைத்தும் இணைய வழியில் மட்டுமே மேற்கொள்ளப்படுகிறது. ஒவ்வொரு வாரமும் தொழிலாளர்கள் வேலை செய்து முடித்த 15 நாட்களுக்குள் அவர்களுக்கான ஊதியம் அவர்களது வங்கி கணக்குகளில் நேரடியாக வரவு வைக்கப்படுகிறது. மேலும் தொழிலாளர்களிடம் இருந்து பெறப்படும் புகார்கள் மற்றும் குறைகளை நிவர்த்தி செய்ய ஒவ்வொரு மாவட்டத்திலும் குறைதீர் அலுவலர்கள் நியமனம் செய்யப்பட்டு குறைகள் அவ்வப்போது களையப்பட்டு வருகின்றன. தமிழகத்தில் 2023-24ஆம் நிதி ஆண்டுக்கு ஊதியம் ரூபாய் 294ஆக உயர்த்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து அமைச்சர் ஐ. பெரியசாமி கூறுகையில், 100 நாள் வேலை திட்டத்தில் 93 லட்சம் பேர் விருப்பப்பட்டு தங்கள் பெயரை இணைத்துள்ளனர். ஆனால் 65 லட்சம் பேர் தான் வேலைக்கு வருகிறார்கள். எஞ்சிய 30 லட்சம் பேர் வருவதில் தடங்கல் இருக்கலாம். அதாவது சொந்த விவசாயம் செய்யலாம் அல்லது வேறொரு விவசாய நிலத்தில் வேலை செய்யலாம். அவர்களை கட்டாயப்படுத்த முடியாது. விருப்பம் உள்ளவர்கள் 100 நாள் திட்டத்தில் வேலை செய்யலாம் என தெரிவித்துள்ளார்.